உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை உள்ளது. உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வார்த்தையான கடவுள் மனிதனாக இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதை நம்ம பார்க்குறோம், படிக்கிறோம். வாங்க தொடர்ச்சியாக படிப்போம். கிறிஸ்மஸ் அப்படின்னோடனே நம்முடைய சிந்தனையில் வருவது அலங்கார விளக்குகள், நட்சத்திரங்கள், கிறிஸ்மஸ் தாத்தா, மரம், புத்தாடைகள், பலகாரங்கள், உணவு வகைகள், ஆலய ஆராதனைகள், உறவினர்கள் அப்படின்னு நம்முடைய சிந்தனையில் ஏகப்பட்ட விஷயங்கள் போய்கிட்டே இருக்கு, வந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் கிறிஸ்மஸுடைய நோக்கம் என்ன, அதோடைய அர்த்தம் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி நமக்கு தெரிஞ்சால் நம்முடைய வாழ்க்கையில் அது நன்மை பயக்கும். நமக்கு நன்மை பயக்கிறது மட்டுமல்லாமல் அதன் மூலமாக தேவனுடைய ராஜ்யத்தையும் நம்மளால் விரிவடைய செய்ய முடியும். ஓகே, கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி நம்முடைய பரிசுத்த வேதாகமத்துடைய புதிய ஏற்பாட்டில் நாலு நற்செய்தி புத்தகங்களும் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். மத்தேயு யூதர்களுக்காகவும், ரோமர் மார்க்கு ரோமர்களுக்காகவும், லூக்கா கிரேக்கர்களுக்காகவும், யோவான் இந்த உலகத்தில் உள்ள எல்லாருக்காகவும் எழுதப்பட்ட புத்தகம். மத்தேயு இயேசு கிறிஸ்துவை ராஜாவாக அறிமுகப்படுத்துகிறார். மார்க்கு இயேசு கிறிஸ்துவை பணிவிடை தலைவனாக அறிமுகப்படுத்துகிறார். லூக்கா இயேசு கிறிஸ்துவை மனுஷகுமாரனாகவும், யோவான் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் கடவுளாகவும் அறிமுகப்படுத்துகிறார். வா, என்ன டிஃபரன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா? ஒவ்வொரு புத்தகத்திலையும் பார்க்கும்போது ஒவ்வொரு புத்தகமும் நமக்கு ஒரு மிகப்பெரிய செய்தியை, நற்செய்தியை, ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லுது. அப்போ நம்ம பொதுவாக நம்ம மத்தேயு, மார்க்கு, லூக்கா வசனங்களை பொதுவாக எல்லாரும் வாசிக்கிறது வழக்கம். பட் இந்த வருஷம் நம்ம யோவான் நற்செய்தி நூலிலிருந்து சில விஷயங்களை படிக்கலாம். இயேசு கிறிஸ்து யார், அதான் நம்ம படிக்க போறோம். யோவான் என்ன சொல்கிறார்? யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்னுல இருந்து பதினாலு வசனங்கள் என்ன சொல்கிறது? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. வா, ரொம்ப மிக முக்கியமான விஷயங்க. அப்போ இந்த உலகம் படைக்கப்படுவதற்கு முன்பாகவே இருந்தவர், அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அப்போ அவர் பிதாவுக்கு சரிநிகரான தேவன். அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. அவர் திருத்துவத்தில் மிக முக்கியமான நபர். அடுத்தது இரண்டாவது வசனம் சொல்லுது, அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். அப்போ இந்த உலகத்துக்கு வந்தார்னா அவர் திருத்துவத்திலிருந்து பிரிந்து வந்திருக்கிறார். அடுத்து மூன்றாவது வசனம், சகலமும் அவர் மூலமாய் உண்டானதென்றும் அவராலே அல்லாமல் உண்டாக்கப்படவில்லை. வா, இந்த உலகம் இயேசு கிறிஸ்துவால் படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி யோவான் சொல்றார். கொலோசெயர் ஒன்னு பதினாறும் இந்த வசனத்தை உறுதிப்படுத்துகிற இன்னொரு வசனம், சகலமும் அவர் மூலமாய் அவருக்கென்று அவரை கொண்டு படைக்கப்பட்டது. வா, அப்ப நமக்கு ஒரு விஷயம் ரொம்ப நல்லா தெளிவா புரியுது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யாருன்னா, அவர் ஆதியிலே இந்த உலகம் படைக்கப்படுவதற்கு முன்பாக இருந்தவர், தேவனோடு இருந்தவர், அவர் தேவனாக இருந்தவர். அவர் மூலமாக உலகம் படைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம நான்காவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாக வந்தது. நித்தியமான கடவுள் நம் மத்தியிலே வாழ வார்த்தையாக இருந்து மாம்சமாக வந்தார். இதுதான் இந்த யோவான் நற்செய்தியில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யாரும் ரொம்ப தெளிவா அழுத்தம் திருத்தமா சரியா யோவான் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். சரி, அடுத்து இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு எதற்காக வந்தார்? யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. அப்ப இந்த உலகத்தில் பிரவேசித்து ஒளியை கொடுத்தார், ஆனால் உலகம் வெளிச்சத்தை பின்பற்றவில்லை. மறுபடியும் யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுது, உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அப்போ ஒரு மனுஷனுக்குள்ள வாழ்வாதாரத்தையும் நன்மையும் கொடுத்து இருளை நீக்கி வெளிச்சத்தை கொடுத்தவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நான் நினைக்கிறேன் இந்த உலகத்துல யாருக்குமே இருள் பிடிக்காது. இருளை பார்த்தா பயப்படுவாங்க, இருள் வந்து பிடிக்காத ஒன்று. ஆனா வெளிச்சத்துக்கிட்ட எல்லாரும் வரணும்னு நினைப்பாங்க. அந்த வெளிச்சம் யாருன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் மனிதனுக்கு வெளிச்சத்தையும் ஜீவனையும் கொடுத்து பாவ இருளிலிருந்து சமாதானம் என்னும் வெளிச்சத்தை கொடுத்தவர். பத்தாவது வசனம், அவர் உலகத்திலே இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவரை அறியவில்லை. அப்போ இந்த உலகத்தில் அவர் இருந்தாரு, உலகம் அவரால் படைக்கப்பட்டது, ஆனால் உலகம் இயேசுவை பற்றி அறியவில்லை. பொதுவாக இந்த உலகத்துல என்ன நினைக்கிறாங்கன்னா, இயேசுவை ஒரு மத தலைவராகவும் புரட்சி நாயகனாகவும் பிரபலமான நபராகவும் மட்டுமே இந்த உலகம் பார்க்கிறது. ஆனா இயேசு கிறிஸ்துவை கடவுளாக பார்ப்பதில்லை. கிறிஸ்தவர்களாகிய நாம் இன்னும் இயேசுவை அறிகிற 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 பிரகாரமாய் இன்னும் அறியவில்லை. ஸோ உண்மையான கிறிஸ்துமஸ் என்னன்னா அவரை அறிய வேண்டிய பிரகாரமாய் அவரை அறிவிப்பது. அதான் ஒன்னு தீமோத்தேயு ரெண்டு நாள்ல சொல்லுவாரு, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் விருப்பம் உள்ளவராய் இருக்கிறார். ஸோ உலகம் பார்க்கும் பார்வை வேறு, கிறிஸ்தவர்களாகிய நாம், ஆண்டோடைய பிள்ளைகளாகிய நாம் பார்க்கும் பார்வை வேறு. அப்போ இந்த கிறிஸ்துமஸ்ல தேவனை பற்றி அதிகமாக இன்னும் அறிந்து கொள்வது ஒரு உண்மையான கிறிஸ்துமஸாக இருக்கும்னு நான் நம்புறேன், விசுவாசிக்கிறேன். ரைட், யோவான் ஒன்று பன்னிரெண்டு வசனங்களை வாசிப்போம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களுக்கும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவளுக்கு அதிகாரம் கொடுத்தார். வா, அப்ப நம்ம அவரை நம்பி ஏற்றுக்கொள்ளும் போது இந்த உலகத்தை படைத்த ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறுகிறோம். வா, என்ன அற்புதமான விஷயங்க. சரி, அடுத்தது பார்ப்போம். இயேசு கிறிஸ்துவினால் வரும் ஆசீர்வாதங்கள் என்ன?
சிலுவையின் மூலமாக ஆண்டவர் நமக்கு புது வாழ்வை கொடுத்திருக்கிறார். ரெண்டாவது, பாவ இருளை நீக்கி சமாதானம் என்னும் வெளிச்சத்தை கொடுத்திருக்கிறார். சிலுவை இல்லாமல் நமக்கு வாழ்க்கை இல்லை. சோ அதே போல வெளிச்சம் இல்லாமலும் நமக்கு வாழ்க்கை இல்லை. அவரே நம்முடைய வெளிச்சமாகவும் இருக்கிறார். மூன்றாவது மூன்றாவது ஆசீர்வாதம், அவர் நம் அனைவருக்குள்ளாகவும் வாசம் பண்ணுகிறார். அதான் யோவான் ஒன்று பதினான்காவது வசனம். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். ஆ, ரொம்ப பெரிய விஷயங்க. ம் சரி, இப்போ நமக்குள்ள வாசம் பண்ணினான்றதுக்கு முன்னாடி புதிய ஏற்பாட்டில இருந்து பழைய ஏற்பாட்டில இருந்து நம்ம வருவோம். பழைய ஏற்பாட்டு மக்களுக்கு தூதனானவராக வெளிப்பட்டார். ஆசரிப்பு கூடாரம், மகா பரிசுத்த ஸ்தலம், கிருபாசனத்தில் வெளிப்பட்டார். புதிய ஏற்பாட்டில் மனுஷகுமாரனாகவும் மாம்சத்திலும் வெளிப்பட்டார். ஆனா இன்னைக்கு நம்முடைய அனைவருடைய இருதயத்திலும் வசிக்கிறாருங்க. ரொம்ப பெரிய ஆண்டவருங்க. ஸோ ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினாறும் ஒன்று கொரிந்தியர் மூணு பதினாறும் ரொம்ப தெளிவாக சொல்லுது, நீங்களே அந்த தேவனுடைய ஆலயம். இன்னைக்கு மக்கள் எங்கெல்லாம் கோயில் கோயிலா போயிட்டே இருக்காங்க, ஊர் ஊரா போறாங்க, கடவுளை தேடி ஊர் ஊராக மக்கள் பல கோயில்களுக்கு சென்று கொண்டிருக்காங்க. ஆனா நம்முடைய பரிசுத்த வேதாகமம், நம்முடைய ஆண்டவர், நீங்க தான் அந்த ஆலயம், நீங்க தான் அந்த கோயில், உங்களுக்குள்ளதான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எவ்வளவு பெரிய கடவுள்! ஆதியில படைக்குவதற்கு முன்பாக இருந்தவர், இந்த உலகத்தையே படைத்த ஆண்டவர். புதிய ஏற்பாட்டில் தூதனானவராகவும் கிருபாசனத்திலும் வெளிப்பட்டவர், புதிய ஏற்பாட்டில் மாம்சத்தில் வெளிப்பட்டவர், இன்றைக்கு நம்முடைய இருதயங்களில் வசிக்கிறார். எதிர்காலத்தில் மேசியாவாக வரப்போகிறார். வா, இது அடுத்த ஒரு ஒரு நம்பிக்கைக்குரிய விஷயமா இருக்கு. எதிர்காலத்தில் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துற விஷயமா இது இருக்கு. சரி, நம்ம எப்படி கிறிஸ்துமஸை கொண்டாடணும், எப்படி கொண்டாடினா நல்லது? இன்னும் இயேசுவை பற்றி அறிகிற அறிவில் அதிகமாக வளர வேண்டும். யோவான் அஞ்சு முப்பத்தி ஒன்பது சொல்லு, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளினால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று உண்டு என்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. அப்ப ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்காரு, நித்திய ஜீவன் கொடுப்பேன் என்பதை நான் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ வேதத்தை நம்ம ஆராய ஆராய படிக்க படிக்க நம்ம நித்திய ஜீவனுக்கு போக முடியும். ஸோ இயேசுவை பற்றி இன்னும் அறிந்து கொள்வோம். இந்த கிறிஸ்துமஸ் மேலும் நமக்கு ஒரு சிறந்த கிறிஸ்துமஸாக மாறும். ரெண்டாவது, பழைய புளித்த மாவோடு அல்ல, புதிய நற்குணங்களோடு பண்டிகையை அனுசரித்தல். ஒன்று கொரிந்தியர் அஞ்சு எட்டு, ஆதலால் பழைய புளித்த மாவோடு அல்ல, துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடு அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோடு பண்டிகையை ஆசரிக்க கடவோம்.
இந்த கிறிஸ்மஸில் நமக்கு இருக்கக்கூடிய பழைய குணங்கள் எல்லாம் மாறி புதிய நற்குணங்களோடு, சமாதானத்தோடு, ஐக்கியத்தோடு, நட்போடு ஒருவருக்காக ஒருவர் அப்படி வாழ்ந்தால் இந்த கிறிஸ்மஸ் இன்னும் மேலும் சிறப்பான கிறிஸ்மஸாக அமையும். மூன்றாவது, ஆண்டவரை அறியாத மக்களுக்கு நற்செய்தியை நாம் அறிவிக்க வேண்டும். யோவான் ஒன்று பத்து, அவர் உலகத்தில் இருந்தார், உலகமோ அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவரை அறியவில்லை. அப்ப இன்னும் ஆண்டவரை அறியாத மக்கள் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நம்ம ஆண்டவரை அறியாத மக்களுக்கு இயேசுவை பற்றி சொன்னோம் அப்படின்னா, நான் நினைக்கிறேன் இந்த கிறிஸ்மஸ் நாள் வந்து ரொம்ப சிறப்பான நாள். அப்போது வந்து நம்ம ஆண்டவரை அறியாத மக்களுக்கு இயேசு கிறிஸ்துனா யாருன்னு நம்ம நண்பர்கள், உறவினர்கள், பக்கத்து வீட்டில் இருக்கிற மக்கள் நம்ம நம்முடைய அன்பை வெளிப்படுத்தி அவளுக்கு ஏதோ ஒரு வார்த்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். அது சிறந்த கிறிஸ்மஸாக இருக்கும். நமக்குள்ளே இருக்காமல் யாரெல்லாம் ஆண்டவரை அறியாதவங்களோ அவங்களுக்கும் போய் ஆண்டவரை பற்றி அறிவிப்பது ஒரு சிறந்த விஷயமா இருக்கும். நான்காவதாக, ஆதியிலே கடவுளாக இருந்த இயேசு கிறிஸ்து மனிதனை பாவத்திலிருந்து மீட்கும்படியாக தம்முடைய கடவுளின் சாயலை விட்டு வந்தது போல நாமும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு தியாகமாக வாழ்ந்து உதவி செய்ய வேண்டும். ஸோ பிலிப்பியர் ரெண்டு ஆறு ரெண்டு ஏழு சொல்லுது, அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். வா, பயங்கரமான வசனங்க. ஆதியிலே உலகத்தை படைப்பதற்கு முன்பாக இருந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் சிலுவையில பலி பலியானது மட்டும் இல்லைங்க, அவர் தேவனாய் இருந்தவர் தன்னை அடிமையின் ரூபமாக மனுஷ சாயலாக தன்னை தாழ்த்தி தன்னை தியாகமாக வாழ்ந்து மக்களுக்கு ஜீவனை கொடுத்த உலகத்தை மீட்டிருக்கிறார். அதே போல நம்மளும் நம்முடைய வாழ்க்கையும் மக்களுக்கு தியாகமாக இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிப்பது, அவளுக்கு உதவி செய்வது என்று இருந்தால் இந்த கிறிஸ்மஸ் சிறப்பான கிறிஸ்மஸாக இருக்கும். ஓகே, நம்ம எப்படிப்பட்ட கிறிஸ்மஸ் இருந்தால் நல்லா இருக்கும்னா, இயேசுவை பற்றி இன்னும் அதிகமாக அறிஞ்சிக்கணும். பழைய புளித்த மாவோடு அல்ல, நல்ல நற்குணத்தோடு பண்டிகை அனுசரிக்கணும். ஆண்டவர் அறியாத மக்களுக்கு நற்செய்தி அறிவிக்கணும். ஸோ இயேசு கிறிஸ்துவை போல நாம் முந்தி வரைக்கும் வழி நடத்துவார். உங்களுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் உங்களுக்கு தந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you. God bless you.